கவிஞர் வாலியினுடைய பாடல்கள் வந்து இன்றளவும் உயிர் போட இருக்குது, உயிர்ப்பித்து இருக்குது அப்படின்னாலே அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய எழுத்துக்கள் மூலியமாக ஆளுமை செலுத்திருக்காருன்னு நிச்சயமாக எல்லாராலையும் கணிக்க முடியும். அதாவது வாலிப கவிஞன் vaali அப்படின்னு ஒரு பட்டமே உண்டு அவருக்கு. அந்த அளவுக்கு ஒரு நான்கு தலைமுறை கவிஞர்களோட போட்டி போட்டு எழுதியவர். தனக்கான ஒரு இருமாப்பு கொள்ளாத கவிஞர் அப்படின்னே சொல்லலாம். அதாவது பெரிய பெரிய கவிஞர்களோட எழுதுகிறப்பையும் சரி, நேற்று வந்த முதல் பாடலை எழுதக்கூடிய ஒரு பாடலாசிரியராக இருந்தாலும் சரி, அவரு கூட சரி சரிக்கு சமமாக உட்காந்து எழுதக்கூடிய ஒரு கவிஞர், கொஞ்சம் கூட தலைகணமே இல்லாத கவிஞர், எல்லாரோடையும் அன்பு பாராட்டக்கூடியவர். அப்படிப்பட்ட கவிஞர் வாலியினுடைய ஒரு புத்தகத்தில் அவர் மேற்கோள் இட்டு எழுதியிருந்த ஒரு சில விஷயத்தை படிக்க நேர்ந்தது. அந்த படித்த விஷயத்தை தான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து அவர் சொன்னது ரொம்பவே பிரமாதமாக இருந்தது. அதாவது என்னென்னாக்கா, இந்த உலகத்தில் பிறந்ததுக்கப்புறம் நம்ம கடைசியில் அடக்கமாற வரைக்கும் அடக்கத்தோடு இருக்கணும். அடக்கம் இல்லை என்றால் அது வந்து ஒரு மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். நம்மக்கிட்ட இருக்கிறப்ப ஆடவும் கூடாது, இல்லாதப்ப ஒடுங்கி போய் உட்காந்துடவும் கூடாது. நம்மளுடைய அந்த ஒரு போராட்டம், அந்த முயற்சி என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஒரு நாலு சம்பவத்தை பற்றி அவர் சொல்லியிருந்தார். அந்த நாலு சம்பவம் வந்து நம்ம வாழ்க்கையில் பின்பற்றிட்டோம் அப்படின்னாலே வேறு எதுவுமே தேவைப்படாது. அதுவும் குறிப்பாக சினிமா துறையில் இருக்கவங்க அந்த நாலு சம்பவத்தை கரெக்டாக மைண்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த புக்கில் அவர் எழுதியிருக்காரு vaali. ஆக்சுவலாக சம்பவம் ஒன்று, இந்த நோட்டை எடுத்துக்கொண்டு வரும் சிறுவனிடம் ஒரு இருபது ரூபாய் கொடுத்து அனுப்புங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம். அதை பார்த்த உடனே உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுது, புல் அரிக்குது வாலிக்கு. உடனே இந்த மாதிரி யாருக்குமே வரக்கூடாது, எவ்வளவு பெரிய எழுத்தாளர், எவ்வளவு பெரிய கவிஞர், அவருக்கா இந்த நிலைமை அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன வேதனையோட அந்த புத்தகத்தை படிக்க நேர்ந்தது அப்படிங்கிற மாதிரி அந்த முதல் சம்பவத்தில் சொல்லியிருக்காரு. சம்பவம் ரெண்டு, ஒரு நாள் வந்து ஒரு ஏவிஎம் ஸ்டுடியோவில் விஸ்வநாதன் கூட ஒரு மியூசிக் கம்போசிங்காக போயிருக்கார் vaali. மேலே வந்து அதே ஃப்ளோரில் குடியிருந்த ஒரு நடிகர் இறங்கி வராரு. வாலியை பார்த்தோன்னா, ஹாய் vaali, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு ரொம்ப நேரம் அன்போடு சிரித்தபடி அளவாளிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக கிளம்பி போகிறப்ப, vaali தப்பாக எடுத்துக்கலைன்னா உங்கள் டிரைவர்கிட்ட சொல்லி ஒரு சிகரெட்டை வாங்கி கொடுக்க சொல்லுங்களேன் எனக்கு அப்படிங்கிற அந்த நடிகர். நான் வந்து ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட் தான் குடிப்பேன், ஆனால் இப்போ என்னோடய நிலைமையில் அதை குடிக்க முடியாது, எந்த சிகரெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகர் போகிறாரு. அப்படியா அந்த நடிகருக்கு ஒரு நிலைமை அப்படின்னு நான் மனசுக்குள்ளே வேதனைப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டாவது சம்பவத்தை சொல்லியிருக்காரு. சம்பவம் மூணு, அந்த மூணாவது சம்பவம் எப்படின்னா, அதாவது ஒரு நாள் என்னோடய வீட்டுக்கு ஒரு கார் வந்து நிற்குது. அந்த கார்லேருந்து ஒரு மிகப்பெரிய நடிகை வராங்க.
ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த நடிகை. அவங்க வந்து vaali சார் எனக்கு ஏதாவது ஒரு நாடகம் எழுதி தரீங்களா, அந்த நாடகத்தை வச்சு ஒரு ட்ரூப் ஆரம்பித்து என் வாழ்க்கையை நான் ஓட்டிக்கலாம் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க கேட்ட உடனே என் மனசே வந்து அப்படியே பதபதத்து போச்சு. என்னடா இந்த அம்மாவுக்கா இப்படி ஒரு நிலமை அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக எழுதி தரமா அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நடிகையாக அவ்வளவு புகழின் உச்சத்தில் அவ்வளவு ஒரு லட்சக்கணக்கான சம்பாத்தியத்தில் இருந்த நடிகைக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி அந்த ஃபீல் பண்ணியிருக்கார் அந்த மூணாவது சம்பவத்தை. சம்பவம் நாலு. இந்த சம்பவம் எப்படின்னா, ஒரு நாள் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறேன். அங்கே இருக்க அந்த சிமெண்ட் பெஞ்சியில் ஒருத்தர் படுத்திருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு நமஸ்காரம் அண்ணா அப்படின்னு நான் சொல்கிறேன். உடனே ஒரு கண் விழிச்சு பார்க்குறாரு. யாருப்பா நீ அப்படிங்கிறாரு. அண்ணா நானும் திருச்சிக்காரன் தான், சினிமாவில் பாட்டெல்லாம் எழுதிட்டு இருக்கேன், என்னுடைய பேர் vaali அப்படின்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். ஓ நீ தான் அந்த வாலியா அப்படின்னு சொல்லி அவர் என்னை தோளில் கை போட்டு தட்டி கொடுக்குறாரு. உடனே வந்து இவருடைய கை தன் மேலே படாதா அப்படின்னு லட்சக்கணக்கான பேர் தவம் கடந்தாங்க. ஆனால் அவருடைய கை நம்ம மேலே பட்டிருக்கே அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் என்னால் சந்தோஷப்பட முடியல. காரணம் வந்து நான் அந்த நேரத்தில் அவரை பார்த்த சம்பவம் அப்படி, அவர் இருந்த ஒரு சூழ்நிலையும் கோலமும் அப்படி அப்படின்னு சொல்லி அந்த நாலாவது சம்பவத்தை பற்றி ரொம்ப ஃபீல் பண்ணி vaali சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இந்த நாலு சம்பவம் தெரியும். ஏதோ பெரிய ஆட்கள் அவங்களுடைய அடுத்த ஒரு வாழ்க்கையை வந்து அவங்க வாழ்க்கையை எப்படி பிரட்டி போட்டு அவங்க இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்காங்கிறது தெரியுது. அந்த யார் அப்படிங்கிறத பார்த்துலாம். சம்பவம் ஒன்று. இந்த முதல் சம்பவத்தில் இருந்தவர் கண்ணகிக்கு உயிர் கொடுத்தவர், அற்புதமான பல காவியங்களை படைத்த இளங்கோவடிகள், எழுத்தாளர் கவிஞர் இளங்கோவடிகள் தான் அந்த முதல்ல ஒரு பையன்கிட்ட இருபது ரூபா காசு இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி சிறுவன்கிட்ட நோட்டு கொடுத்து அமிச்சது வாலிகிட்ட. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு கவிஞருக்கு, புராண காவியத்தை எழுதியவருக்கு இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காரு. சம்பவம் ரெண்டு. இந்த சம்பவத்தில் சொன்ன நடிகர் வேறு யாரும் இல்லை, எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேர் இருந்த காலத்தில் அவங்களோட சம்பளம் ஜாஸ்தி வாங்கினவர், அவங்களோட கால்ஷீட் பிஸியாக படங்களில் நடித்தவர், தன்னுடைய பெட்ரூமுக்கே நேரடியாக காரில் போய் இறங்கக்கூடிய அளவுக்கு அந்த காலத்திலே பங்களா கட்டின மிகப்பெரிய நடிகர் அவர் வேறு யாரும் அல்ல, நடிகர் சந்திரபாபு. காமெடியில் தனக்கான ஒரு உச்சத்தை தொட்ட நடிகர், அவ்வளவு லட்சக்கணக்கான பணத்தை சம்பாதிச்சவர், பின்னால் ஒரு சிகரெட் வாங்கக்கூட காசு இல்லாமல் வாலிகிட்ட உதவி கேட்டவர் தான் அந்த ஒரு மிகப்பெரிய காமெடி நடிகர் சந்திரபாபு. சம்பவம் மூணு. இந்த மூணாவது சம்பவம் யாருன்னா நடிகர் திலகம் அப்படின்னு நம்ம கொண்டாடப்பட்ட சாவித்ரி. அவங்க வந்து அவ்வளவு பெரிய படங்களில் அத்தனை படங்களில் நடித்து ஜெமினி கணேசனுக்கு மனைவியாகி பின்னால் அவ்வளவு கஷ்டப்பட்டு vaali வீட்டுக்கு போய் தனக்கு ஒரு ட்ராமா எழுதி கொடுங்க, அந்த ட்ராமாவில் ட்ரூப் ஆரம்பித்து நடித்து நான் என் சொச்ச வாழ்க்கையை ஓட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே போனதுக்கப்புறம் அவங்க அந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை அனுபவித்தவங்க தான் நடிகை சா சாவித்ரி. ஸோ நடிகை திலகத்துக்கே இந்த நிலைமையா அப்படின்னு ஆச்சரியப்பட்டிருக்கார் அந்த மூணாவது சம்பவத்தை பார்த்து. சம்பவம் நாலு, இது வேறு யாரும் அல்ல, ஒரு காலத்தில் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் அவர் வந்து இறங்குறப்ப லட்சக்கணக்கான பேர் கூடி நின்று வரவேற்பு கொடுக்கக்கூடியவங்க தமிழ் திரையுலகின் முதல் super star M K Thyagaraja Bhagavathar. அவர் தான் பின்னாளில் தன்னுடைய செல்வங்கள் எல்லாம் தொலைச்சதுக்கு அப்புறம் அதே எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனில் சிமெண்ட் பெஞ்சியில் யாருமே கேட்பாரட்டு, யாருமே ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாமல் ஒரு கஷ்டத்தில் இருந்தவர் தான் vaali போய் பார்த்து அவர்கிட்ட பேசிட்டு இருந்திருக்கார். ஸோ இந்த நான்கு சம்பவங்களை தன்னுடைய மனதிற்குள் ஒருத்தர் பதிய வச்சுட்டாங்க அப்படின்னாலே அவங்க லைஃப்பில் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக தனக்கே உரிய பாணியில் அந்த புத்தகத்தில் vaali பதிவு பண்ணியிருந்திருக்காரு. ஸோ எவ்வளோ பெரிய கவிஞர் பாருங்கள் vaali. தன்னுடைய வயோதிக காலத்தில் கூட கொஞ்சம் கூட நான் ஒரு பெரிய மனுஷன் எனக்கு மரியாதை கொடுக்குன்னு நினைக்க மாட்டார். சரிக்கு சமமாக ஒரு சின்ன பையனோட தோளில் கை போட்டு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு யதார்த்த மனிதர். அதனால தான் வந்து அவர் சாகிறம்போது கூட ஒரு சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக இறந்து போனார். அவ்வளவு ஒரு தான் பிறந்தது ஒரு பிராமணனாக இருக்கலாம், திருச்சிக்காரனாக இருக்கலாம், ஒரு காலத்தில் கூட ஒருத்தர்கிட்ட கூட தான் ஒரு பிராமணன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட பழகினவர் இல்லை அந்த கவிஞர் vaali. அந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தவர் கவிஞர் vaali. அதோடு வந்து அவரே சொல்லியிருக்கார், நான் வந்து கண்ணதாசனுக்கும் போட்டி அல்ல, கவிஞர் வைரமுத்துவுக்கும் போட்டியாளன் அல்ல அப்படின்னு சொல்லி பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. அதே போல் வைரமுத்துவும் சரி, நான் கண்ணதாசன் vaali ரெண்டு பேருக்கும் ஒரு காலத்துலேயும் போட்டி அல்ல அப்படின்னு அவரும் சொல்லியிருந்தார். ஒரு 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 நேரத்தில் வந்து ஏவிஎம் ஸ்டுடியோ அதிபர் ஏவிஎம் சரவணன் கூட சேர்ந்து vaaliக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழாவே ஏற்பாடு பண்ணார் வைரமுத்து. அந்த அளவுக்கு வந்து கண்ணதாசன் மேலே என்ன மரியாதை வச்சுருந்தாரோ அதை விட ஒரு படி மேலே vaali மேலே வச்சுருந்தார் வைரமுத்து. காரணம் வந்து அவர் மதிச்சார், தான் தோள் மேலே கையை போட்டு தட்டி கொடுத்து எழுதுறா இது நல்லாயிருக்கும் இந்த பாட்டு. அதே மாதிரி தன்னை நாடி வரும் இயக்குனரிடத்தில் ஐந்து பாடலை நீங்கள் தான் எழுத போகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க, ஏன்பா கவிஞர்களே இல்லையா அப்படின்னு சொல்லி வைரமுத்து வந்திருக்கான் நல்லா எழுதுறான், அவனுக்கு ரெண்டு பாட்டை கொடு அப்படின்னு சொல்லி தன்கிட்ட வந்த வாய்ப்பை இன்னொருத்தருக்கு கொடுத்து அவரையும் தாம் பக்கத்தில் அரவணைச்சு உட்காரக்கூடிய ஒரு மிகப்பெரிய கவிஞர். அதே போல் இன்னொரு சம்பவம் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் சொன்ன இசையமைப்பாளர் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். அவரும் இது இந்த இதையும் vaali தான் பதிவு பண்ணியிருந்தார். ஒரு நாள் வந்து ஒரு பையன், சின்ன பையன் என் வீட்டுக்கு வரான். ஏற்கனவே அந்த பையனோட அப்பா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, என் பையன் வரான், அவன் ஒரு மியூசிக் பண்ணிகிட்டு இருக்கான் ஒரு படத்துக்கு, அவனோட படத்துக்கு நீங்கள் தான் டியூன் போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. வர சொல்லுப்பா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு vaali. அந்த பையன் அடுத்த நாள் வீட்டுக்கு வந்திருக்கான். வந்த உடனே வந்து உட்கார வச்சு பேசியிருக்கார் vaali. அப்போ வந்து நீங்கள் ஒரு பாட்டுக்கு வரிகள் எழுதி கொடுத்தீங்கன்னா நான் அதை டியூன் கம்போஸ் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு அந்த பையன். உடனே vaali சொல்லியிருக்காரு, இல்லைப்பா நீ சொன்ன சுச்சுவேஷன் பார்த்தா ஏதோ பசங்க ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அந்த சுச்சுவேஷனுக்கு நான் பாட்டு எழுதி கொடுத்து நீ டியூன் போடுறதோட நீ டியூன் பண்ணி கொடுத்தேன்னா அதுக்கு நான் பாட்டு எழுதி கொடுத்தேன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படியா, நான் உடனே டியூன் கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார் அந்த பையன். அந்த பையன் மறுநாள் டியூனோட வராரு. அவர் கொண்டு வந்த டியூனுக்கு அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் vaali தன்னுடைய வரிகளை கொடுத்துட்றாரு. அந்த வரிகளை பார்த்த உடனே அந்த இளம் இசையமைப்பாளருக்கு பிரமிச்சு போயிடுறாரு, இப்படி ஒரு வரிகளா அப்படின்னு சொல்லி. ஸோ கம்போசிங் போகிறார். கம்போசிங் போனதுக்கப்புறம் அப்படி ஒரு சூப்பராக வருது அந்த பாட்டு. அந்த பாட்டு வேறு எதுவும் இல்லை, சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு. அந்த படம் ஜென்டில்மேன். அந்த இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான், இன்றைய இசையமை இசை புயல் என ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடிய இசையமைப்பாளர். இந்தியாவிற்காக, குறிப்பாக தமிழ்நாட்டிற்காக இரண்டு ஆஸ்கார் விருதுகளை பெற்றுத்தந்த தலை சிறந்த இயக்குனர் ஏ ஆர் ரஹ்மான். அவரை வந்து தன்னுடைய அற்புதமான வரிகள் மூலிமா வளர்த்து விட்டவர் தான் இந்த vaali. ஸோ வாலியை பற்றி சொல்கிறதுக்கு வந்து எத்தனை மணி நேரம் ஆனாலும் கொடுத்தாது, ஒரு நாள் பத்தாது. அந்த அளவுக்கு அவர் ஒரு பொக்கிஷம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பாடல்களுக்கு மேலே எழுதியிருக்கார். அறுபத்தி ஆறு படங்களுக்கு வசனம் எழுதியிருக்காரு. ஒரு சில படங்கள் அவரே இயக்கியிருக்காரு, ஒரு சில படங்களை நடிச்சிருக்காரு. ஹேராம் உள்ளிட்ட ஒரு படங்களில் அவரே ஆக்ட் பண்ணியிருக்காரு. இப்படி அவரை சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ கவிஞரா, நடிகரா, இயக்குனரா, வசனகர்த்தாவா, இப்படி பல பரிமாணங்களில் இருந்திருக்காரு. ஏன் ஒரு பட்டிமன்ற பேச்சாளராகவும் இருந்திருக்காரு. இது எல்லாத்தையும் மீறி இண்டஸ்ட்ரியில் கண்ணதாசனை தொடங்கி வைரமுத்துல ஆரம்பித்து நா முத்துக்குமார் தாண்டி எல்லார் கூடயும் வேலை பார்த்த ஒரு மிகப்பெரிய பெருமை வாலிக்கு உண்டு. ஒரு நான்கு தலைமுறை கவிஞர்களுடைய கொஞ்சம் கூட ஈகோ இல்லாமல் வேலை பார்த்த ஒரு மாபெரும் கவிஞன். அந்த வாலிப கவிஞன் வாலியை தலை வணங்கி வரவே வாழ்த்துகிறோம். நன்றி.